இந்தியன் டூ Lyca ப்ரொடக்ஷன்ஸ் இந்த படத்தை தயாரித்து ரிலீஸுக்கு ரெடியாக இருக்காங்க. ஜூன் மாதம் ரிலீஸ் அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடி ராயன் படம் வருது. இந்தியன் டூ சாங் வேலை வேறு இருக்குது அப்படிங்கிறதாலேயே ஒரு மாதம் தள்ளி வைக்கிறதா தகவல்லாம் வந்திருக்கு. இப்போது இந்தியன் டூ எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக எடுக்கப்படுறதுக்கு மூல காரணமே இந்தியன் முதல் பாகம் தான். ஸோ அந்த அளவுக்கு நம்ம Shankar அவர்கள் அந்த படத்தை செதுக்கு செதுக்குன்னு செதுக்கியிருப்பார். இன்னும் முப்பது வருஷம் கழித்து பார்த்தா கூட இந்தியன் முதல் பாகம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். மேக்கிங்லேயும் சரி, ஸ்க்ரீன் பிளேலையும் சரி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு திரைக்கதைக்கு நம்ம உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் பார்த்தீங்கன்னா அப்படி தத்ரூபமாக எழுபத்தி ஐந்து முதியவராக வந்து நடித்து கலக்கியிருப்பார். ஸோ இந்த நடிப்பு திறமைக்காகவே பார்த்தீங்கன்னா அவருக்கு தேசிய விருது கிடைச்சிது. ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது வருஷத்துக்கான சிறந்த நடிகருக்கான தேசிய விருது. அதுக்கு முன்னாடி மூன்றாம் பிறை அந்த படத்துக்காகவும் நாயகன் படத்துக்காகவும் வாங்கின கமல் அவர்கள் மூணாவது முறையாக இந்தியன் படத்துக்காக வாங்கினாங்க. அந்த அளவுக்கு அந்த பவர்ஃபுல் கேரக்டரை பற்றி நமக்கே தெரியும். இப்போது Lyca ப்ரொடக்ஷன்ஸ் வந்து கமல் அவர்கள் அந்த தேசிய விருதை வாங்கினார் பார்த்தீங்களா ஜனாதிபதி கையில், அந்த வீடியோவை தன்னுடைய சோசியல் மீடியா பேஜில் போட்டு இந்தியன் டூ படத்துக்கான அந்த ப்ரொமோஷன் வேலையில் வந்து இறங்கியிருக்காங்க. ஸோ கமல் ஒயிட் வேட்டி ஷர்ட் இதை போட்டுக்கிட்டு வந்து கேஷுவலாக வந்து அவார்டு வாங்குகிற அந்த வீடியோ இப்போ பயங்கர வைரலாயிட்டிருக்கு. ஸோ விளம்பர யுத்திகளில் Lyca இந்த ஒரு உத்தியை வந்து எடுத்திருக்கிறது வந்து உண்மையிலே பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம். அது மட்டும் கிடையாது, இந்தியன் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வருஷம் ஆச்சு. அந்த செலிப்ரேஷனாகவும் இந்த வீடியோவை பகிர்ந்துருக்காங்க. ஸோ ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் அமைஞ்சு போச்சு. ஸோ கமலோட இந்தியன் படத்துக்கான தேசிய விருதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த இந்தியன் டூ படத்துக்காக எந்த அளவுக்கு ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.